கோலிவுட்ல கடந்த ஆண்டு நிறைய பிரபலங்கள் பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ் வாங்கிட்டாங்க. ஏ ஆர் ரகுமான் முதல் ஜி வி பிரகாஷ் வரை பல முக்கிய பிரபலங்கள் தொடர்ந்து டிவோர்ஸ் வாங்கிட்டு இருந்தாங்க. ஸோ கோலிவுட்டுக்கு என்னடா ஆச்சு அப்படின்னு பலருமே கேள்வி எழுப்பும் வகையில இது போல பல சம்பவங்கள் நடந்திருக்கு. ஸோ இவங்களுக்கெல்லாம் பிள்ளையார் சொல்லி போட்டதே நம்ம தனுஷ் ஐஸ்வர்யா தான். ஸோ இவங்களுடைய விவாகரத்தை இவங்க ரெண்டு வருடத்திற்கு முன்னாடி சோசியல் மீடியா பக்கங்கள்ல அறிவித்தாலுமே இவங்களுக்கு அதிகாரப்பூர்வமாக ஒரு நாலு மாதத்திற்கு முன்னாடி தான் விவாகரத்தை நீதிமன்றம் வழங்கினாங்க. ஸோ இருந்தாலுமே இவங்க அவ்வப்போது மீட் பண்ணுவது, குழந்தைகளுக்காக ஒரு சில நேரங்கள் செலவிடுவது அப்படின்னு தான் இருந்துட்டு இருக்காங்களாம். ஸோ இவங்க ரகசியமாக மீட் பண்றாங்க அப்படின்ற தகவல் தொடர்ந்து சோசியல் மீடியாக்கள்ல வெளியாகி கொண்டுதான் இருக்கு. ஆனா இருந்தாலுமே எந்த ஒரு புகைப்படமும் வீடியோக்களுமே இது வரைக்குமே சிக்கல. இந்த வகையில பாத்தீங்கன்னா தற்போது ஐஸ்வர்யாவிற்கு இரண்டாவது திருமண ஏற்பாடு நடைபெற்று வருவதாக ஒரு சில மாதங்களாகவே சோசியல் மீடியாக்கள்ல ஒரு தகவல் வைரலாகிட்டு இருக்கு. ஸோ அதன்படி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த வேலைகள் முடிஞ்சிருச்சான். ஸோ இவங்களுடைய இரண்டாவது திருமணம் திருவண்ணாமலை கோவிலில் நடைபெறப்போவதாக ஒரு செய்தி வைரலுமே ஆகிட்டு இருக்கு. ஸோ சூப்பர் ஸ்டாருடைய இன்னொரு மகளான சௌந்தர்யாவுமே இரண்டாவது திருமணம் செய்து கொண்டு அவங்களுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக நடத்திட்டு இருக்காங்க. அதே போல ஐஸ்வர்யாவும் இருக்க வேண்டும் அப்படின்றது சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களுடைய நீண்ட நாள் ஆசையாகவும் இருந்துட்டு இருக்கு. ஸோ அப்பாவுடைய ஆசையை நிறைவேற்றும் வகையிலும் தன்னுடைய எதிர்காலத்தை மனதில் வைத்துமே இந்த முடிவு ஐஸ்வர்யா எடுத்துள்ளதாக சொல்லப்படுது. ஸோ இது போன்ற சினிமா செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Seithi Thuligal அப்படின்ற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.